கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இரண்டாயிரத்து ஐந்தாம்
வாழ்க கேப்டன் புகழ், வளர்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற சொல்லுக்கு சொந்தக்காரர் மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்த தெய்வ திரு கேப்டன் அவர்களின் தெய்வீக ஆசீர்வாதத்துடன் திருப்பத்தூர் மாவட்ட நெசவாளர் அணி துணைச் செயலாளர் ஆறுமுகம் வசந்தா அவர்களின் இல்ல திருமண விழாவில் கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், கழக பொருளாளர் எல் கே சுதீஷ், மாநில இளைஞரணி செயலாளர் இளைய கேப்டன் விஜய் பிரபாகரன் அவர்களின் நல்லாசியுடன் திருப்பத்தூர் மாவட்ட நெசவாளர் அணி துணைச் செயலாளர் எம் ஆறுமுகம் வசந்தா அவர்கள் மகன் ஏ குமரேசன், மணமகள் எம் காயத்ரி பி ஏ மணமகளை வாழ்த்தினர். தலைமை திருப்பத்தூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஏ சரவணன் அவர்கள் தலைமை தாங்கினார். முன்னிலை கந்திலி வடக்கு ஒன்றிய கேப்டன் மன்ற செயலாளர் திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி நிருபர் கேப்டன் சி ரமேஷ் அவர்கள் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்கள் திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர் எம் கே ஹரிகிருஷ்ணன், மாநில நெசவாளர் அணி துணைச் செயலாளர் பி எஸ் செந்தில்குமார், திருப்பத்தூர் மாவட்ட கழக துணைச் செயலாளர் திருப்பத்தூர் தொகுதி பொறுப்பாளர் சி எஸ் சரவணன், திருப்பத்தூர் மாவட்ட கழக பொருளாளர் ஜோலார்பேட்டை தொகுதி பொறுப்பாளர் ஐ ஆஞ்சி, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் வாணியம்பாடி தொகுதி பொறுப்பாளர் ஆ சி சிவகுமார், மாவட்ட கேப்டன் மன்ற துணைச் செயலாளர் வி கே வெங்கடேசன், கந்திலி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் வாய் யோகநாத், கந்திலி கிழக்கு ஒன்றிய செயலாளர் கார்த்திக் செல்வன், கந்திலி மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஜி ஜமால், திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் திருநாவுக்கரசு, திருப்பத்தூர் நகர கழக அவைத்தலைவர் டி என் அன்பு, கந்திலி தெற்கு ஒன்றிய கழக அவைத்தலைவர் கே சிங்காரவேலன், கந்திலி வடக்கு ஒன்றிய கழக பொருளாளர் பி மோகன், திருப்பத்தூர் மாவட்ட IT wing துணை செயலாளர் எம் ஹரிகுமார், திருப்பத்தூர் கிழக்கு ஒன்றிய துணைச் செயலாளர் பி ஆர் வாசு, பொதுக்குழு உறுப்பினர் மாரிமுத்து, கந்திலி தெற்கு ஒன்றிய நிர்வாகி கே பி ஆயப்பன், திருப்பத்தூர் கிழக்கு ஒன்றிய நிர்வாகிகள், மாவட்ட நகர பேரூராட்சி கழக கிளைக்கழக நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள், கேப்டன் மன்ற நிர்வாகிகள் கலந்து கொண்டு மாவட்ட நெசவாளர் அணி துணைச் செயலாளர் ஆறுமுகம் உள்ள திருமண விழாவில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தி அனைவருக்கும் அறுசுவை விருந்து வழங்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி மாவட்ட செய்தியாளர் சி ரமேஷ்.
கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இரண்டாயிரத்து ஐந்தாம் வருஷம் செப்டம்பர் திங்கள் பதினாலாம் நாளில், இரண்டாயிரத்து ஐந்தாம் வருஷம் செப்டம்பர் திங்கள் பதினாலாம் நாளில் தமிழின தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களால் உருவான கழகம். தமிழின தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களால் உருவான கழகம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். தமிழ் வாழ தமிழன் வாழ தமிழினம் வாழ தன்மானம் வளர தமிழ் நெஞ்சங்களுக்காய் உருவான கழகம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
தன்மான தலைவர் தமிழின தலைவர் கேப்டன் அவர்களால் உருவான கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அன்பாள் அண்ணா, அறிவாள் அண்ணா, ஆற்றல் மிகு அண்ணா, எங்கள் அண்ணா, புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் போர்ப்படை தம்பி தங்கைகளுக்காய் உருவான கழகம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
தங்கத் தலைவர் சிங்கத் தலைவர் கேப்டன் அவர்களால் உருவான கழகம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய
நாங்கள் ஆட்சியில் இல்லை, நாட்டை ஆளவும் இல்லை. நாங்கள் ஆட்சியில் இல்லை, நாட்டை ஆளவும் இல்லை. பிழைக்க வராமல் உழைக்க வந்த முதல் அரசியல் தலைவன். பிழைக்க வராமல் உழைக்க வந்த முதல் அரசியல் தலைவன். தான் பிறந்த தினத்தைய வறுமை ஒழிப்பு தினமாக்கிய தலைவன். தான் பிறந்த தினத்தைய வறுமை ஒழிப்பு தினமாக்கிய தலைவன். கேப்டன் கேப்டன் அல்லவா, அவர் தந்த திட்டங்கள் இது வல்லவா. கேப்டன் கேப்டன் அல்லவா, அவர் தந்த திட்டங்கள் இது வல்லவா. நாங்கள் ஆட்சியில் இல்லை, நாட்டை ஆளவும் இல்லை. நாங்கள் ஆட்சியில் இல்லை, நாட்டை ஆளவும் இல்லை. இளைஞர்களுக்கு, நம் இளைஞர்களுக்கு, ஒரு லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பினை வழங்கிய தலைவன். ஆயிரத்து முன்னூறு தையல் எந்திரங்களை வழங்கிய தலைவன். மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர வாகனங்களும் மூன்று சக்கர மோட்டார் சைக்கிள்களை வழங்கிய தலைவன். மகளிர்க்கு தன் சொந்த பணத்தில் ஐம்பது லட்சங்கள் தந்து ஸ்ரீ சக்தி மகளிர் சுய உதவி குழு தொடங்கிய லட்சிய தலைவன். பெண்கள் நாட்டின் கண்கள் திட்டம் மூலம் பெண் குழந்தைகள் வாழ்வு சிறக்க செய்த தலைவர் கேப்டன் கேப்டன் அல்லவா, அவர் தந்த திட்டங்கள் இது வல்லவா. கேப்டன் கேப்டன் அல்லவா, அவர் தந்த திட்டங்கள் இது வல்லவா. நாங்கள் ஆட்சியில் இல்லை, நாட்டை ஆளவும் இல்லை.